Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு நடந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்துட்டு இந்த வீடியோட இடையில சொல்கிறேன். ஸோ இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு எடுத்ததும் லால்பேட்டைக்கு தான் வந்தோம். அம்மாவுக்கு வந்து இங்கே வந்து கம்பி சேரீ எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் வச்சு பார்த்துட்டு இருந்தேன் இல்லையா, அந்த சேரீலேருந்து ஒரு சேரீ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு ஹிஜாப் ஷாப் இருந்துச்சு. அங்கே போயிட்டு ஹிஜாப் அபயாஸ் இதெல்லாமே பார்த்தோம். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து குட்டியாக ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா ஏதாவது சாப்பிட்லாம் போல் இருந்துச்சு. பப்ஸு அண்ட் வந்துட்டு காஃபி அண்ட் வந்து கேக் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து லால்பேட்டையில் இருக்கிறோம். இந்த கம்பி சாரி வாங்கணும் அப்படின்னாக்கா லால்பேட்டைக்கு தான் வரா மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஒர்க்கை முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணி அப்படியே வந்து நம்ம வீட்டில் உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டாச்சு. இதிலிருந்து அப்படியே நெக்ஸ்ட் டே தான் பார்த்திங்கன்னா நான் கடலூர் போகலாம், ஃபங்க்ஷனுக்காக ஷேரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதே மாதிரி கிளம்பி குட்டீஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இந்த டைம் வந்துட்டு நாங்கள் மூணு பேரும் கிளம்பி போயிருந்தது எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, அந்த கேர்ள்ஸாக வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட் குரூப்போடு போனால் எப்படி இருக்கும், நமக்கான ஒரு டே மாதிரி, அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த நாள் வந்து இருந்துச்சு. எங்களுக்கு பிடிச்சதை பண்ணணும், பிடிச்சதை சாப்பிட்டோம், பிடிச்ச மாதிரி ஷாப்பிங் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தது வந்துட்டு ஆனந்தம் போனோம். ஆனந்தத்தில் தான் வந்துட்டு சாரீ முன்னாடியே நான் வந்து பார்த்து வச்சுருந்தேன், இந்த மாதிரிலாம் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஸோ அதே மாதிரியே வந்துட்டு இந்த டைம் போனோம். ஆனால் வந்துட்டு இப்படி நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு நம்ம வாங்குகிற ஐடியா இல்லாமல் போகும்போது பார்க்குறதெல்லாம் பிடிச்சிச்சு. ஆனால் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போகும்போது ஸோ பிடிக்கலன்னு சொல்ல முடியல. ஆனால் ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒன்று, இது வேண்டாம் இது வேண்டாம் இது வேண்டாங்கிற மாதிரியே மனசில் வந்துட்டு இருந்துச்சு. நல்ல ஒரு சாஃப்டான பட்டு சாரீ தான் எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் போயிருந்தோம்.
இதெல்லாம் வந்துட்டு முகூர்த்த சாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஒரு பட்டில் இருந்துச்சு. நான் இவ்வளோ ஹார்டாலாம் வேணாம், நம்ம வந்து சாஃப்டான சாரீக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த ரோஸு கலர் பட்டு புடவையை பார்த்தாலே வந்து எனக்கு கல்யாண பட்டு ஞாபகம் வந்துடும். உங்களோட கல்யாண பட்டு புடவை வந்து என்ன கலர் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டான பட்டு சாரீஸ் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாமே காமிச்சிட்டு இருந்தாங்க. இதுவுமே கொஞ்சம் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் சாக்கு மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்துட்டு இதுவுமே வந்துட்டு வேண்டாம், இன்னுமே கொஞ்சம் சாஃப்டாக காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னொரு ப்ராப்ளம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஒரு சாரீ வந்து செட் ஆகுது, இன்னொரு சாரியில் வந்துட்டு இந்த மயில் அந்த மாதிரி உருவப்படம் ஏதாவது வந்து இருக்குது. அது வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாகவே இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் மூணு பேரும் ஒரே மாதிரி தான் கேட்டிருந்தோம். கலர் வேணால் வேறையாக இருக்கலாம், ஆனால் சாரீ வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தோம். ஸோ அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்று செட் ஆகிடுது, ஒன்று செட் ஆகலை அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு எடுத்ததும் எனக்கு இது பிடிச்சிருந்துச்சு. சரி இதை வேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர் பண்ணேன். அது வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் மச்சி எல்லாருக்குமே வந்துட்டு அதில் செட் ஆகலை. ஏன்னா வந்து அதில் உருவப்படம் இருந்துச்சு. அதனால் அதை அப்படியே கேன்சல் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சாரீ பார்த்தோம். இதுவுமே வந்து இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் வேர் பண்ணதில் உங்களுக்கு எந்த சாரீ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவுமே நல்லா இருந்து எல்லா சாரியுமே நான் தான் வேர் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். வேர் பண்ணி பார்க்குறது ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் எப்படா எங்களுக்கான சாரீ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அடுத்தது இது வேர் பண்ணோம். இதுவுமே வந்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் வந்துட்டு சேம் அதே ப்ராப்ளம் தான். கலர்ஸ் வந்துட்டு நாங்கள் வந்து மூணு சாரீ கேட்டிருந்தோம் இல்லையா. ஸோ அதில் வந்து மித்ததில் வந்து மயில் இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இதுவுமே ரிஜெக்ட் ஆகிடுச்சி. நாங்கள் ரொம்ப டயர்டாகிட்டோம். சரி ஏதாவது சாப்பிட்டு எனர்ஜி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் நம்ம சாரீ வேட்டையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளில வந்துட்டு இந்த கேண்டீன் மாதிரி இருந்துச்சு, அதில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஜூஸ்லாம் குடிச்சிட்டு திரும்பியும் போனோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சாரீ இது வந்து ஒரு டிஷ்யூ பட்டு அப்படி சாரியும் நல்லா வெயிட்லெஸ்ஸாக சாரியும் நல்லா பிடிச்ச மாதிரியான ஒரு கலர்ஸில் இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு இதை வேர் பண்ணேன். ஸோ இதில் வந்துட்டு இந்த கலர் கட்டும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதில் வந்துட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து கலர்ஸுமே கிடச்சிச்சு. அதனால் வந்து இதே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். சாரியுமே நல்லா வெயிட்லெஸ்ஸாக சாஃப்டாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் சோதனை எலி நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எல்லா சாரியுமே வந்துட்டு வேர் பண்ணி பார்த்துட்டு இருந்தது நான் தான். மச்சி சொல்லிட்டாங்க, நீ வந்து முதல்ல செலக்ட் பண்ணி முடியுமா, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா வந்துட்டு நான் தான் வந்து அதிகமாக கன்ஃபியூஸ் ஆகுவேன். அவங்க கூட வந்துட்டு கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிக்குவாங்க. பட் நான் தான் வந்துட்டு ஹேபிட்டை காமிக்கிறது. ஸோ எது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கான்ட்டு ஒரு வழி பண்ணிவிடுவேன் அந்த இடத்த. அதனால் வந்துட்டு நீ உன்னோட வேலையை முதல்ல முடிச்சிருமா, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த சாரியுமே வந்துட்டு வேர் பண்ணி பார்த்தேன், இன்னொரு கலர். ஆனால் வந்துட்டு இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஒரு டிஎல் ப்ளூ மாதிரி. ஆனால் இதே கலர் சாரீ வந்து என்கிட்ட இருக்குது. என்னோடய ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு நான் இந்த கலரில் தான் வந்து ஒரு பனாரஸ் பட்டு மாதிரி எடுத்திருந்தோம். ஸோ எல்லாருமே எடுத்திருந்தோம் ஒரே மாதிரி. அதில் வந்துட்டு நான் எடுத்தது வந்து ஸோ இந்த கலரில் தான் எடுத்திருந்தேன். அதனால இது நம்மள யாராவது ஒருத்தவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி வச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சாரீ வேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸோ அது வந்துட்டு ஹபிக்கு பிடிச்சிருந்துச்சு. மச்சி வந்துட்டு மச்சி ரெண்டு பேரும் இது வந்து லைட் லைட்டாக கொஞ்சம் லைட்டான டிஃப்ரெண்ட் கலரில் ஸோ ஒரே மாதிரி சூஸ் பண்ணிட்டாங்க. நான் அந்த சாரீ வந்து என் ஹபிக்கு வந்து அது பிடிச்சிருந்துச்சி, எனக்கும் அது பிடிச்சிருந்ததுனால தான் நான் ஃபஸ்ட்டு வேர் பண்ணேன். சரி அதையே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் அதை சூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து கேவியா இல்லை வந்துட்டு ஆனந்தமான்னு தெரியல. பட் இந்த மாதிரி சில்வர் ஐட்டம் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு எங்கே போனாலும் இந்த மாதிரி ஒரு சில்வர் கரண்டியை தூக்கிட்டு வர்றதே எனக்கு வேலையாக போச்சு. இந்த டைம் வந்துட்டு இது கொஞ்சம் டிசைனாக நல்லா இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு எடுத்துகிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஆனந்தம் தான் நினைக்கிறேன். ஆனந்தத்தில் வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துடலான்ட்டு ஸோ அங்கேயும் எங்கேயுமா மாறி மாறி போனதில் எனக்கே வந்து மறந்து போச்சு எங்கே இருக்கும் அப்படின்ட்டு. பாப்பாவுக்கும் ஃபங்க்ஷனுக்கு இங்கேயே ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்ட்டு ருமி பாப்பாவுக்கு தான் சூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து ஒரு ராணி பிங்க் கலரில் இருந்த ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து இது வந்து ஒரு டார்க் ப்ளூ மாதிரி, ராயல் ப்ளூவா, ஸோ எனக்கு தெரியல, நல்லா இருந்துச்சு இதெல்லாமே. இதிலிருந்து நாங்கள் ஒரு ட்ரெஸ் வந்து சூஸ் பண்ணோம். இந்த ராணி பிங்க் கலர் காமிச்சிருந்தேன் இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு ஸோ இந்த ட்ரெஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். இது நல்லா இருந்துச்சு பாப்பா கலருக்கு, ஸோ பாப்பாவுக்கும் அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஃபைனலாக அது எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் இந்த பால் காய்ச்சுற நேரத்தில் காலையிலேயே வந்து பட்டு புடவைலாம் கட்ட முடியாது இல்லையா, ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரே மாதிரி சாரீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாஃப்டான சாரீ பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். இந்த சாரீ வந்து ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. இதையுமே வந்துட்டு நான் தான் வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த கலர் வந்து அங்கே போனதுமே பிடிச்சிருச்சு அப்படின்னா அது இந்த கலர் தான் சொல்லுவேன். ஸோ இங்கே நிறைய கலர்ஸ் இருந்துச்சு அண்ட் நிறைய ஆப்ஷன் இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரே மாதிரி பத்து சாரீ கேட்டாலும் இருபது சாரீ கேட்டாலும் எடுத்து தரேன்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் மூணு சாரீ தான் கேட்டிருந்தோம். ஸோ நான் வேர் பண்ணியும் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதே கலரே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு இதே கலரே வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுலேயுமே ஒரு மூணு சாரீ எடுத்துக்கிட்டு ஸோ அதோட வந்து பில் போட்டுட்டு மாலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இங்கேருந்து கிளம்பி வந்தோம். லஞ்சே வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு இப்போ தான் வரும், வந்துட்டு கேஎஃப்சி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்பாவது இந்த மாதிரி கடலூர் பக்கம் பாண்டிச்சேரி பக்கம் வந்தால் தான் வந்துட்டு ஸோ இதெல்லாம் வந்து சாப்பிட முடியும். அதனால் வந்துட்டு ஸோ குட்டீஸை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவங்கள கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து இந்த பொறுமையே இருக்காது. சாரீ சூஸ் பண்ணும்போது ரொம்பவே வந்து டென்ஷன் படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் சிக்கன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மேக்ஸ்குள்ளே வந்துட்டு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு இருந்தோம். மேக்ஸில் எதுவும் பெருசாக ஆஃபர் எதுவும் இல்லை. ஆனால் இந்த ட்ரெஸ் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸோ இங்கே குட்டி மால் ஒன்று இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டோம். இங்கே வந்துட்டு ஈவினிங் மாதிரி அப்படியே கொஞ்சம் குல்ஃபி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஸோ அதோட வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து நான் போன வாரத்துலேயே வந்து அப்லோட் பண்ண வேண்டியது. வீடியோக்கு எல்லாம் பேசி எடிட்டிங் எல்லாம் முடித்து வீடியோலாம் பேசி எக்ஸ்போர்ட் பண்ணுற டைமில் வந்துட்டு வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் ஆகலை. எக்ஸ்போர்ட் ஆகியிருந்துச்சு அப்படின்னாக்கா போன சண்டே வந்துட்டு சண்டே இல்லை சாட்டர்டே வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். பட் வந்துட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணிடுச்சு. நானும் ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி முடியாமல் எங்கள் அண்ணன் பையன்ட்டெலாம் கொடுத்து ஸோ அவனும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மாமி எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட வந்து அந்த ஆப்போடு சேர்த்து அந்த வீடியோவையும் வந்து அழிக்கிற மாதிரி ஆகிடுச்சு, டெலீட் பண்ணுற மாதிரி. ஃபுல்லாகவே வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பி போடும்போது திரும்பியும் எடிட் பண்ணி திரும்பியும் வந்து பண்ணி திரும்ப வெளில எடுக்கிறதுக்கும் அதே மாதிரி அந்த ஆப்பே வந்துட்டு ப்ராப்ளம் பண்ணிடுச்சு. ஸோ என்னடா இது சோதனை சோதனைன்ட்டு இங்கே வந்தால் இதுவும் சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதோட சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் புதுசாக இன்னொரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஸோ அதில் எடிட் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வருஷமாக ஒரே ஆப் யூஸ் பண்ணிவிட்டு இதில் மாற்றி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி வேறு வழி இல்லை, பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு இதில் கற்றுட்டு திரும்ப இதில் பண்ணி தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் இதில் தான் வந்துட்டு திரும்பியும் ஃபஸ்ட்லேருந்து வீடியோ வந்து எடிட் பண்ண பழகணும் போல் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியல, புதுசாக இருக்குது இதெல்லாம் பண்ணும்போது. ஆனால் சீக்கிரம் கற்றுக்குவேன் அப்படின்ட்டு மட்டும் தோணுது. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து மீஷோலேருந்து ஒரு ஊது ஸ்டாண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்துருந்துச்சு, எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன், நல்லா இருந்துச்சு. அதுலேயுமே ஒரு ஊது போட்டு வச்சுட்டு நான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு விளையாடுற கேம் பார்த்திங்கன்னா இதுதான், டிவியில், மொபைலில் இல்லை டிவியில். ஸோ எல்லாருமே வந்துட்டு விளையாடுவோம். சும்மா ஆளுக்கு ஒரு முறை, நான் ஒரு வாட்டி விளையாடுறேன், நீ ஒரு வாட்டி விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து சகீம் தான் எங்கள் வீட்லேயே வந்து ஹையஸ்ட்டு ஸ்கோர் வந்து எடுத்து வச்சுருப்பான்.
இது விளையாடும்போது அப்படியே நம்ம ஃபோக்கஸ் வந்து அதுலேயே இருக்க மாதிரி இருக்கும். கரெக்டாக அந்த ஒரு டவர் வந்து எவ்வளோ ஹைட்டாக கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் வந்துட்டு கொஞ்சம் நேரம் அதை வைடா நான் விளாண்டு பார்க்குறேன், எனக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னேன். ஸோ வச்சு கொடுத்துருந்தான். இருந்தாலும் வந்து என்னால் அவனோட ஸ்கோரெல்லாம் வந்துட்டு வின் பண்ண முடியல. ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விளையாடி பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் மைண்டும் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஷகீம் குட்டி விளையாடினாங்க அப்படின்னாக்கா அவங்க பாட்டுக்கு ஹையஸ்ட்டு ஸ்கோர் எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் வாங்க நீங்கள் யாரால் முடியுது பாருங்கள் அப்படின்ட்டு போயிடுவான். ஸோ இது வந்து சகீம் குட்டி விளையாண்டது தான். அவன் பேரை பதிச்சிருவான் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் நம்ம விளையாடனா தான் அதை வந்துட்டு நம்மளால் வந்து அச்சீவ் பண்ணால் மட்டும்தான் அவனோட பேருக்கு முன்னாடி நம்ம பேர் போகும் அந்த மாதிரி. ஸோ அது கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதோட வந்து இதுவுமே வந்து மீஷோவில் தான் கிச்சனுக்கு வந்து இந்த குட்டி குட்டி மூடின்னு சொல்லுவோம் இல்லையா, பிளேட்டு, அது எல்லாமே வந்து இங்கேருந்து சவுதிக்கு கொண்டு போனதில் அங்கேயே போட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அது தேவைப்பட்டுச்சு. அதுவும் வந்து மீஷோவில் பார்த்தேன், இது எப்படி வரப்போதோ அப்படிங்கிற மாதிரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரேட்டும் ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. நான் முன்னாடி காட்டின ஊது ஸ்டாண்டுமே வந்துட்டு டூ ஃபிஃப்டியோ சம்திங் அவ்வளோதான் வந்துச்சு. அதே மாதிரி இந்த பிளேட்ஸுமே வந்துட்டு டூ ஹண்ட்ரடோ இல்லை டூ ஃபிஃப்டியோ சம்திங் அவ்வளோதான் வந்துருந்துச்சு. எப்படி இருக்க போதோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் சூப்பர் குவாலிட்டியில் இருந்துச்சு. என்னடா மீஷோக்காரா இப்படிலாம் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இங்கே போயிட்டு நேராக பார்த்து வாங்கினா எவ்வளோ வரும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. பட் சின்ன சின்ன இந்த கிண்ணி பால் காய்ச்சுற அந்த பானையெல்லாம் மூடுறதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். குட்டி குட்டி பிளேட்ஸ் எல்லாமே நான் சவுதிக்கு போகும்போது இங்கேருந்து ஒரு கலெக்டடாக எடுத்துகிட்டு போனது அங்கேயே நான் விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. எல்லாம் இருந்தால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி சரி ஆர்டர் பண்ணி பார்ப்போன்னு பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. சரி உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான். அதுக்கப்புறம் போல் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு, ஸோ அதோட இது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நான் வந்து இந்த டீ போட்டு குடிக்கிறேன். ஏன்னா வந்து விட்டுட்டேன் டீ குடிக்க வேணாம் அப்படின்ட்டு ஈவினிங் போல். ஆனால் அது வந்து முடியல, ஒரு மாதிரி தலைவலி வரா மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா, நம்ம குடிச்சிருவோம் டீயை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக போட்டு குடிக்கலான்னு உட்காந்துருந்தேன். இன்றைக்கி வந்து ப்ரெட்டு வந்து செஞ்சுருந்தேன் ஹோம்மேடாக. ஸோ இதோட ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா நான் ஃப்யூச்சர் வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டு வந்துட்டு ஹோம்மேட் அப்படின்னா அந்த லெவலில் இருந்துச்சு. என்னோடய ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னாக்கா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஏன்னா வந்து நிறையா மில்க்லாம் மில்க் பவுடர்லாம் ஆட் பண்ணி செஞ்சுருந்தேன். ஏன்னா குட்டீஸ்க்கு வந்துட்டு பிடிக்கிற மாதிரி நல்லா மில்கியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. காஃபி டீ கூடலாம் சாப்பிட்றதுக்கு அப்படியே வெறுசாக கூட சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இனிமேல் ப்ரெட்டே வாங்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸுமே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து வெறுசாக சாப்பிட்டுட்டாங்க. மீதி இருக்கிறது இவ்வளோ தான். இன்ஷால்லா நான் ஃப்யூச்சரில் செய்யும்போது வந்துட்டு உங்களோட வந்து வீடியோ கிளிப்பிங் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நானும் வந்துட்டு இந்த ப்ரெட்டில் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், டீயோட சாப்பிட்றதுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. சூப்பராக இருந்துச்சு. அது நம்மளே ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வீட்லேயும் வந்து அதை பாராட்டும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் பண்ணேன், அது அந்த அளவுக்கு சூப்பராக வந்துச்சுன்னு சொல்ல முடியாது, ஆனால் வேஸ்ட் ஆகலை. ஸோ இது வந்துட்டு செகண்ட் அட்டம்ப்ட்டு தான். ஈஸ்ட் மட்டும் நமக்கு சூப்பராக வந்துட்டு ஃபர்மெண்ட் ஆகி வந்துருச்சு அப்படின்னாக்கா ப்ரெட் வந்துட்டு வேறு லெவலில் வந்துடும் இல்லையா? ஸோ இந்த ப்ரெட் வந்துட்டு அப்படி தான் வந்துருந்துச்சு. இன்ஷால்லா நான் கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுனாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. அதோட இது வந்து அப்படியே நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த கிளிப்பிங் இது வந்து நான் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் கிளம்புறேன். ஸோ அண்ணன் வீட்டில் வந்து ஒரு குட்டியாக ஒரு விருந்து இருக்குது. ஸோ அங்கே தான் வந்துட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்களுக்கு வந்துட்டு சண்டே அப்படின்னா வந்துட்டு அண்ணன் வீட்டில் ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சுருந்தாங்க அப்படின்னாக்கா அண்ணன் வந்து கூப்பிட்டு விட்டுருவாங்க. ஸோ மச்சி வந்து வர சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி இல்லைனாக்கா ஃபுட் வந்து கொடுத்து விடுவாங்க. ஸோ அங்கே வந்து சகில் குட்டிக்கு வந்து அண்ணன் செய்கிற பிரியாணி, அண்ணன் செய்கிற மந்திலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒன்று வந்து கொடுத்து விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா இங்கே சேர்ந்து சாப்பிட்லாம் வந்துருங்க அப்படின்ட்டுருவாங்க. ஸோ அப்படி தான் பார்த்திங்கன்னா கம கமன்னு ரெடி ஆகிட்டுருக்கு எங்கள் அண்ணன் வீட்டில். அண்ணன் ரெடி பண்ணின மந்தி மசாலாவில் மந்தி பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கே வந்துட்டு வெங்காயம் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து தம் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு மந்தி ரைஸு. சகில் குட்டி வந்து சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கான், எப்போ தான் எனக்கு வந்து கொடுப்பீங்க அப்படின்ட்டு. அவனுக்கு பிரியாணியை விட ஸோ எங்கள் அண்ணன் செய்கிற மந்தி பிரியாணி வந்து ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்துட்டு இது வந்து எங்கள் அண்ணன் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் அரேபியன் ஸ்டைலில் மந்தி பிரியாணி செஞ்சு சாப்பிட்ணும், உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் என்ஜாய் பண்ண வைக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ நான் ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த மசாலா வந்து எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்ட்டு. நோ கெமிக்கல், நோ ப்ரிசர்வேட்டிவ், ஒரு நல்ல விஷயத்த ஹோம்மேடாக பண்ண விஷயத்த, அதாவது நம்ம பார்த்து பார்த்து நம்ம வீட்டில் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் எங்கள் அண்ணன் வீட்டில் வந்து இது ரெடி பண்ணுறாங்க. ஸோ இந்த மசாலா நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் அண்ணன் ரெடி பண்ணதுலேயே ஒரு ஹிட்டான மசாலா அப்படின்ட்டு சொல்லுவேன். ஸோ இதுவாக இருக்கட்டும், இல்லை பிரியாணி மசாலாவாக இருக்கட்டும், இது மட்டுமே போதும். நீங்கள் வேறு எதுவுமே தேடணும்னு அவசியமே கிடையாது. ஸோ ஈஸியான ஒரு ப்ராசஸ் மெத்தேட் தான். ஸோ ப்ராசஸுமே எப்படி மந்தி பண்ணணும், எப்படி பிரியாணி பண்ணணும் அப்படிங்கிற ரெசிபி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த பேக்கெட்டோடையே வந்து ஆட் பண்ணி சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதை பார்த்தே நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம சேனலில் வந்துட்டு இந்த ரெசிபியோட வீடியோஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதை பார்த்து கூட பண்ணிக்கலாம். எப்போவுமே உங்கள் இடத்துல வந்துட்டு மந்தி மசாலாவாக இருக்கட்டும், இல்லை பிரியாணி மசாலாவாக இருக்கட்டும், அது சூப்பர் ஹிட் அடிச்சிச்சு. ஸோ அதே மாதிரி இப்போவும் சொல்கிறேன், உங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்கள் மச்சி தான் பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுவாங்க உங்களை. ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் நீங்களும் அந்த மாதிரி சூப்பராக செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். வெரி ஈஸியான ரெசிபி தான் இந்த மந்தி பண்ணுறது. அது இந்த மசாலா இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே ஈஸியாகிடும். ஸோ ட்ரை பண்ணி ஒன்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து மாறவே மாட்டீங்க. என்னடா ரெஸ்டாரண்ட்டு இப்போ நான் செய்கிறேன் பாருடா அப்படிங்கிற மாதிரி தான் ஈஸியான ரெசிபியாக இருக்கும். ஸோ இந்த ஒரு மசாலா இருந்தால் மட்டுமே போதும். இது இவ்வளோ ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இந்த மசாலாவில் மட்டும்தான் அது பாசிபிள் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபியோட இந்த மசாலாவை நீங்களும் ஆர்டர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.